வணக்கம் நண்பர்களே! இன்று நாம பார்க்க போவது அக்டோபர் 20ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை, அதாவது ஐப்பசி 3ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை உள்ள விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கான வாரபலன் பற்றிதான். இந்த வாரம் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் நன்றாக அமையும். நீங்கள் செய்யும் காரியங்களில் வெற்றி கிடைக்கும். மனதில் தைரியம், தன்னம்பிக்கை, உற்சாகம் அதிகரிக்கும். கடந்த சில நாட்களாக இருந்த மன அழுத்தம் குறைந்து நிம்மதி கிடைக்கும். வேலை பார்க்கும் நபர்களுக்கு மேலதிகாரிகளின் பாராட்டும் திறமைக்கேற்ற அங்கீகாரமும் கிடைக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற நல்ல செய்திகள் வரலாம். தொழில் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள், வாடிக்கையாளர்கள் சேர்ந்து லாபம் நன்றாக இருக்கும். கலை, ஊடகம், மருத்துவம் போன்ற துறைகளில் இருப்பவர்கள் சிறந்த முன்னேற்றம் காண்பார்கள். உங்களின் திறமை அனைவராலும் பாராட்டப்படும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். குடும்பத்தில் இருந்த சிறிய பிரச்சனைகள் தீரும். மகிழ்ச்சி நிலவும். குழந்தைகள் மூலம் சந்தோஷம் கிடைக்கும். ஆனால் தாய் அல்லது தந்தை வழி உறவுகளுடன் சிறிய கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அதை அமைதியாக சமாளிக்கவும். வீண் விவாதங்களை தவிர்க்க வேண்டும். பண விஷயங்களில் திடீர் லாபம், எதிர்பாராத வருமானம் கிடைக்கும். பயணங்களால் நன்மை உண்டு. நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த காரியங்கள் இப்போது நிறைவேறும். மன நிம்மதி கிடைக்கும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். சிவபெருமானை வழிபடுவது உங்களுக்கு மிகவும் சிறந்த பலனை தரும். காகங்களுக்கு தினமும் உணவு வைப்பதும் நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். இரத்த பந்த உறவுகளுடன் கோபம், வாக்குவாதம் ஆகியவற்றை தவிர்க்கவும். அமைதியாக இருப்பது வெற்றிக்கு வழிகாட்டும். மொத்தத்தில் பார்த்தால் இந்த வாரம் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு வெற்றி, நிம்மதி, லாபம், மகிழ்ச்சி அனைத்தும் ஒன்றாக கிடைக்கும் ஒரு அற்புதமான வாரம். எல்லா காரியங்களிலும் வெற்றி பெறுங்கள். மேலும் இது குறித்து உங்களது கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். நன்றி.